உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். கேங்கர்ஸ் இந்த படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தை கதை, ஒரு ஊரில் இருக்க பள்ளிக்கூடத்தை சில சமூக விரோதிகள் தங்களுடைய நிலகாரியங்களுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இந்த அநியாயத்தை பொறுத்துக்க முடியாத அந்த பள்ளியோட டீச்சரான Catherine Teresa commissioner ஆஃபீஸ்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புகிறாங்க. அங்கேருந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரை ரகசியமாக இந்த ஸ்கூலில் போய் விசாரிக்க சொல்லி அனுப்புகிறாங்க. அதே சமயம் இந்த ஸ்கூலுக்கு பிடி மாஸ்டர் வந்து சேர்றார் sundar c. அங்கே ஏற்கனவே பிடி மாஸ்டர் இருக்கிறார் vadivelu. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் சமூக விரோதிகளால் Catherine தெரசாவுக்கு சில ஆபத்துகள் ஏற்படுது. அதுலேருந்து ஒவ்வொரு முறையும் sundar cயை காப்பாற்றுறார். sundar cயை Catherine Teresa love பண்ண ஆரம்பிக்கிறார். கதை இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ட்ராக் மாதிரி மந்திரியுடைய கருப்பு பணமாக 100 கோடி ரூபாயை வில்லன்கள் ஒழிச்சு வச்சுருக்காங்க. அதை அவங்கள்ட்ட இருந்து கொள்ளையடிக்கணும் அப்படின்னு sundar c, vadivelu, Bhagat, munishkanth, Catherine Tresa எல்லாம் சேர்ந்து கூட்டாக முயற்சி பண்ணுறாங்க. அந்த கூட்டணிக்கு கேங்கர்ஸ்ன்னு அவங்களே பேர் வச்சுக்கிறாங்க. அந்த முயற்சியில் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது காமெடி கலந்த பிற்பாதி கதை அப்படின்னு சொல்லலாம். இதில் நடிகர்கள்னு பார்க்கும்போது இயக்குனரும் நடிகருமான sundar c. அவர் நடிக்கும் போது பெருசாக அலட்டிக்க மாட்டார். இந்த படத்தை அதே மாதிரி கேஷுவலாக வந்து கேஷுவலாக போயிருக்காரு. ஹீரோயின் Catherine Tresa ஒரு முழுநிலை ஹீரோயினாக ரொம்ப நாளைக்கு நடிச்சிருக்காங்க. பெரும்பாலும் 2 ஹீரோயின் 3 ஹீரோயின் ஒருத்தராக அவங்க போடுவாங்க. இந்த படத்தை அப்படி போடல, தனி ஹீரோயினாக வர்றாங்க. படம் முழுக்க கண்ணியமான டீச்சர். இப்படியே படம் முழுக்க வந்தால் ரசிகர் ஏமாற்றம் மாறுவான்னு சொல்லி ஒரு பாட்டுக்கு கவர்ச்சி குத்தாட்டம் போட்டிருக்கார். இது போக சந்தான பாரதி, munishkanth, Bhagat இவங்கெல்லாம் காமெடி ஏரியாவை லைட்டாக கவனிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் myme gobi, Aruldas, Harish Peradi இவங்கெல்லாம் வில்லன் ஏரியாவை பார்த்துக்கிறாங்க. அப்புறம் வாணி போஜன், விச்சு விஸ்வநாத் இவர்களோட விமல் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்கார். இதெல்லாம் போக நீண்ட இடைவெளி பிறகு sundar cயோடு கைகோத்திருக்கிறார் vadivelu. இந்த படம் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மாதிரி கதை கொண்டு போயிருந்தாலும் ஒரு பக்கம் ஆக்ஷனாகவும் இன்னொரு பக்கம் காமெடியாகவும் இருவேறு தளங்களில் இந்த படம் பயணிப்பதற்கு முக்கிய காரணம் vadivelu. ரீஎன்ட்ரி சரியாக பயன்படுத்தி கொண்டு அற்புதமாக ஸ்கோர் பண்ணியிருக்கார் vadivelu. பல கெட்டப்பில் வந்து ரசிகர்களை சிரிக்க வைக்க தவறவில்லை. வடிவேலுக்கு இந்த படம் ரீஎன்ட்ரி சொன்னால் கூட தப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு 2 ஹீரோ ஒருத்தர் மாதிரி படம் முழுக்க sundar cயோடு வந்து தன்னுடைய காமெடி ஏரியாவை சரியாக செஞ்சிருக்கார் vadivelu. இசை சி சத்யா. பாடல்கள் பெரிய ஹிட் இல்லை, ரீ ரெக்கார்டிங் நல்லா பண்ணியிருக்காரு.
இதை வந்து ஒரு சின்ன கதையை எடுத்து திரைக்கதையாக பண்ணுவார் sundar c. இந்த படத்தை அப்படி இல்லை, ஒரு 4-5 படங்களை ஒன்றா சேர்த்து பார்த்த மாதிரி கதை ஒரு பக்கம் ஆரம்பித்து மாறி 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 வேறு பக்கமாக முடியுது. ஆனாலும் ரசிக்க முடியாத கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியம். சில காட்சிகள் ஆரம்பிக்கும் போதே இப்படி தான் முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சால் கூட அதையும் ரசிக்க முடியாத செஞ்சிருக்கிறது sundar cயோட மேஜிக்னு சொல்லலாம். அவருடைய முந்தைய வெற்றி படமான மதகஜராஜ படத்தை இந்த படத்தை பயன்படுத்தியிருக்கிறது இன்னொரு புத்திசாலித்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சாந்தமான பள்ளி மாணவன் திடீர்னு வில்லனாக தான் எடுக்கிறது, இறந்து விட்டார் நினைச்ச ஹரீஷ் வெள்ளி திரும்ப வர்றது, விமல் கேரக்டர் இருக்கக்கூடிய ஒரு சஸ்பென்ஸ், யார் போலீஸ் அதிகாரி அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ், இப்படி சின்ன சின்ன ட்விஸ்ட்டுகள் படம் முழுக்க வந்துக்கிட்டே இருக்கிறது படத்தின் சுவாரஸ்யம் குறையாமல் கொண்டு போவதற்கு உதவி செய்திருக்கிறது. ரசிக்க முடியாத திரைக்கதை படத்தின் முக்கியமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஜனரஞ்சகமாக படம் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, இந்த பாருங்கள் இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னு பாடம் நடத்துகிற மாதிரி கேஷுவலாக திரைக்கதை அமைச்சு கிடுகிடுன்னு அருமையாக கொண்டு போய் அருமையாக முடிச்சிருக்கார் sundar c. படத்தில் லாஜிக் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது sundar c எப்போ சொல்கிற விஷயம். அதே மாதிரி இந்த படத்துலையும் லாஜிக் பார்க்காம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு காமெடி படமாக இல்லாமல் முழு ஆக்ஷன் படமாக இல்லாமல் ஆக்ஷன் காமெடி போன்ற விஷயங்கள்லாம் கலந்து ஒரு ஜனரஞ்சகமான படத்தை இந்த சம்மர் லீவில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல விருந்தாக அமைந்திருக்க படம் தான் இந்த கேங்கர்ஸ்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.